ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு பாயசம் பண்ணலாம். இது வந்து நைவேத்தியத்துக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பாயசம் நம்ம பண்ணுறோம். நானே வந்து என்னோடய வீடியோ என்னோடய சேனலில் நிறைய பாயசம் வெரைட்டிஸ் போட்டிருக்கேன். ஸோ அது லிங்க் கூட நான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஸ்வீட் கார்ன் வச்சு கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கு வந்து நான் நார்மல் பால் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போல்லாம் கொஞ்சம் சரி இது ஃபேட் கம்மியாக இருக்கிறது எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நார்மல் பால் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது இரநூறு கிராம் வந்து ஸ்வீட் கார்னுக்கு வந்து இந்த ஒரு லிட்டர் வந்து ப பால் போட போகிறேன். இது நம்ம எப்படி வந்து நல்ல ஒரு பாயசமாக நம்ம வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இந்த ஸ்வீட் கார்ன் வந்து அலம்பிட்டேன். நான் அலம்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போடுவோம். அதாவது கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து இது போட்டு அரைக்கலாம். பட் இது வந்து ஃபுல்லாக வந்து மசியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வந்து ஒரு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முக்கால்வாசி மசிஞ்சிட்டு லேசாக அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து பாயசம் சாப்பிடும்போது கடிப்பட அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பால் இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக உள்ள பாத்திரத்தில் நீங்கள் வந்து காய்ச்சினீங்க அப்படின்னா உங்களுக்கு காய்ச்சறதுக்கு இதை வந்து நம்ம வந்து கலந்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு பாலை காய்ச்சிட்டு இதையும் அரைச்சி இதை லேசாக வந்து கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் கலக்க போகிறோம். இப்போ இதை அரைச்சின்னு வந்தாச்சு. இந்த பாருங்க, லைட்டாக ஒரு கோர்ஸாக, ரொம்ப கோர்ஸாக இல்லை, கொஞ்சம் இது லைட்டாக வந்து கோர்ஸாக அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து லேசாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை பால் வந்து இதில் வந்து காய்ச்சிட்ருக்கேன். இப்போ இந்த பேன் ஆன் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சோண்டு நெய் விட்டு நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துகிட்டு அதுலேயே வந்து நம்ம இதை போட்டுக்கலாம். அந்த கார்ன் வந்து கொஞ்சம் சூடு பண்ணலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பை வறுத்துட்டோம். நம்ம இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் வந்து கார்ன் போட்டு சூடு பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேனில் நான் வந்து இதை கார்ன் போட்டுட்டேன். பேன் கார்னா சூப்பராக இருக்கே. இப்போ இதை ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வதக்கிடுவோம் போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம இந்த பால் கொஞ்சம் சுண்டட்டும், கொஞ்சம் நேரம் கழித்து அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடே சுரபூஜிதே சங்க சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே நமஸ்தே கருடாரூடே கோலாசுர பயங்கரி. என்னடா இது பாட்டு பாடிட்டே என்ன பண்ணுறாளேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி ஏதானும் பண்ணும்போது நம்ம வந்து ஸ்லோகமும் சொல்லிகிட்டே பண்ணோம்னா டூ இன் ஒன் மாதிரி ஆகிடும். நம்ம பாட்டுக்கு ஒரு கந்தர் சஷ்டி சொல்கிறதோ இல்லது ஸ்லோகங்கள் நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் ஏதானும் சொல்கிறதோ அந்த மாதிரி சொல்லிகிட்டே பண்ணலாம். அல்லது நம்ம வந்து டேப்பில் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை கேட்டுட்டே கூட நம்ம பண்ணலாம். இது ஒரு டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பச்சை வாசனை போயிடுத்து நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதே கரண்டியை தான் நான் இதுக்கும் யூஸ் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது கொஞ்சம் வதங்கிட்டு நான் அடுப்பு ஆஃப். இப்போ அதே கரண்டி தான் இதுக்கும் யூஸ் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த இதை இதை வந்து கார்ன் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது பால் மட்டும் ரெடி ஆகிட்டுருக்கு.
இதை போட்டுட்டு சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா அப்புறமா சர்க்கரையை வந்து கொஞ்சம் நேரம் கழித்து சர்க்கரையை போட்டுக்கலாம். இப்போது இந்த ஒரு கப்பு சர்க்கரையை நம்ம ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா ஒரு லிட்டர் போட்டிருக்கேன் பால், அதனால் கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப்னா இது ஒரு இரநூறு கிராம் வரும்னு வச்சுங்களேன். நெஞ்சக்கனகல் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனை கேரி சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திரவே பஞ்ச கிரானை பதம் பணிவோம். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணிய அருள்வாய் தேடும் கைமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உர கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என்னென்னு பார்க்குறீங்களா? எகெயின் முருகர். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஸோ முருகருக்கும் ஒரு ஸ்லோகம் சொன்ன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நான் நடுவில் வந்து கந்த சஷ்டி சொல்லிகிட்டே தான் இருந்தேன். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாருங்கள், சர்க்கரை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நீருக்க வந்து திருப்பியும் கொஞ்சம் கெட்டியாகிடுது. இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது போகிறோம், அதுக்கு மேலே வேண்டியதில்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து முந்திரி பருப்பு தாளிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதில் கொஞ்சம் போட்டு இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன், அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ நம்மளோட கார்ன் பால் பாயசம் நல்லா கொதித்து ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அருமையாக வந்திருக்கு. வழக்கம் போல் டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இப்போ இது நெய்யும் விட்டாச்சு ஒரு ஸ்பூனு, சும்மா வாசனைக்கு. இதில் நான் ஏலக்காய் பொடி போட போகிறதில்ல, ஏன்னா இந்த கார்னோட வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் ஏலக்காய் பொடியோ அல்லது குங்குமப்பூவோ எதுவுமே நான் இதில் சேர்க்கலை இன்றைக்கி. இன்றைக்கி வந்து கார்ன் மட்டும்தான். கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன், தாளித்து கொட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போது சர்க்கரையெல்லாம் போட்டு அதுவும் நல்லா கொதிச்செடுத்து அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றி சாப்பிட வேண்டியது தான். இப்போ இந்த பாயசத்தை பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டோடனே உள்ளே போயிடுது. இப்போ பார்த்த இந்த ஸ்வீட் கார்ன் பால் பாயசம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பாயசம் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு மெயினாக இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து இதை பண்ணட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.